tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். அருள்மிகு சிக்கல் சிங்காரவேலவர் சக்திவேல் வாங்குதல் வியர்வை சிந்தும் அற்புத காட்சி நடைபெறும் நாள் நேரம் குறித்த தகவல் இதோ. 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி 9 ஐந்தாம் திருநாள் அதிகாலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக ஸ்ரீ சிங்காரவேலவர் திருத்தேருக்கு எழுந்தருளல். காலை 7:30 மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். இரவு 7:30 மணிக்கு மேல் திருத்தேரியிலிருந்து ஸ்ரீ சிங்காரவேலவர் திருக்கோயிலுக்கு எழுந்தருளி சக்திவேல் வாங்குதல் வியர்வை சிந்தும் அற்புத காட்சி நடைபெறும். இரவு 12 மணியளவில் மகா அபிஷேக தீபாராதனை நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவலை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.